கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 20ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 7ஆம் திருநாள். பூர நட்சத்திரம் சிம்மராசி, துவாதசி திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர் சாப்பிட்டு போகிற, தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மனசுக்கு நிம்மதி தரும். பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனை நட்சத்திரம். சுக்கிரன் இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்காரு. டக்கரான நாள். இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு ஆடல் பாடல் கச்சேரி கலை உலகத்தில் கூடிய அவர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி, குழந்தை பிராப்தம் ஏற்படும், பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடுக்கு மாடி கட்டிடங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு பெண்களால் லாபம். Teaching profession, banking production சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்களுக்கு சூப்பர் சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே மேன்மை, எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலும் மங்கை தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள், சந்தோஷமான பிரயாணங்கள். சில பேருக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் நீங்கள் சொல்கிற மாதிரி மற்றவங்களுக்கு வரும். அற்புதமான நாள். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. நல்ல ஃப்ளோ ஆஃப் மணி இன்கம். சில பேர் வெள்ளி வாங்கக்கூடிய பிராப்தம்லாம் இருக்கிறது இந்த நாள். எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய அபரிதமான லாபம், சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். குடும்பத்திலையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, திருப்தி, சந்தோஷம், தலைமை பதவிகள் பிராப்தம். பெண்களுக்கு அபாரமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள், இன்பமான விஷயங்களுக்கு பிரயாணங்கள், நிறைய ஆடம்பரமான செலவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்ப்பது நன்றது. பெரிய பாதிப்பெல்லாம் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையை எடுத்து பண்ணலாம். நாளுடைய நட்சத்திரம் நல்லா இருக்கும் பொழுது பெரிய சக்ஸஸ் தான் கொடுக்கும். சில இடங்களில் விட்டு கொடுக்க வேண்டிய மனப்பான்மை. நல்லா தூங்கினீங்கன்னா போதும், நல்லா இருப்பீங்க. ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். இன்னொன்று பெரிய சக்ஸஸ் ஒன்று காத்துட்டுருக்கு இந்த நாள். நண்பர்கள் மூலியமாக லாபங்கள், சந்தோஷத்தின் மூலியமாக லாபங்கள், ஒரு பெரிய ஒரு பணம் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக ஒரு ஒரு காரியத்தையுமே நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய பாக்கியம். வேலைகள் என்ற நாள் நீங்கள் தான் நம்பர் 1. எந்த வேலையாக இருந்தாலும் சரி டாப் கிளாஸ், எந்த டவுட்டுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே பெரிய வெற்றி, எல்லாத்துலேயுமே மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் பொருளாதாரத்தில் கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டில் வீசா கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்குற மாதிரி தான் நடக்கும். இது நடக்கலை அது நடக்கலைங்கிற கன்ஃபியூஷன்லாம் போயிடும். நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தமும் உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு பெண்களை விட்டு கொடுத்து செல்ல வேணும். கோவப்படக்கூடாது, பெண்கள்கிட்ட அவமானப்படுத்தக்கூடாது. பெண்கள் அதே மாதிரி நீங்களுமே எந்த இடத்துல நீங்கள் பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாள் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். எதிர்பாராத பண வரவுகள் திருப்தியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணமாகும். நிறைய நண்பர்களை பார்ப்பீங்க. வாழ்க்கை துணையோடைய சந்தோஷமே உங்கள் சந்தோஷங்கிற மாதிரி எடுத்துப்பீங்க. புது முயற்சிகள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோடசோபச்சார பூஜைன்னு சொல்லுவோம் மகாலட்சுமிக்கு. அதில் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில், மெடிசன் சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சரியான ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாமே நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் ராசி லக்னம் சிம்மம், ரெண்டாவது மேஷம், மூன்றாவது தனுசு. இன்றைய நாள் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.